தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் தரித்திரம் உங்கள் வீட்டு பக்கம் தலை வைத்து படுக்காமல் இருக்க வேண்டுமா? ஞாயிற்றுக்கிழமை இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் செய்யுங்கள். மிகப்பெரிய அதிசயம் உங்களை தேடி வரும். என்ன இந்த நாள்ல நம்ம செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையில முன்னேறணும், நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே நமக்கு தொடர்ந்து நடக்கணும், எப்பவுமே ஒரு பாசிட்டிவான எனர்ஜி இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே நினைப்போம். அதுக்கு அப்படியே நேர்மாறா சில விஷயங்கள் நடக்கும்போது அதுக்கு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய சில பீடை தரித்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, இது எல்லாமே இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி தாங்க நடக்கும். அடிக்கடி வீட்டுல பிரச்சனை. சோ நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய அந்த பீடை தரித்திரம் இது எல்லாமே நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு எங்க இருந்தாவது வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாய்ப்புல ஏதாவது தடைகள் வரும், அந்த தட்டி கழிஞ்சுக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அதுக்கு எல்லாமே இந்த கெட்ட சக்தி தாங்க காரணம். அதை முதல்ல நம்ம வீட்டுல இருந்து வெளியேத்திட்டோம் அப்படின்னாலே நமக்கு நடக்கக்கூடிய எல்லாமே நல்லதா நடக்கும். இதை நீங்க பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில செய்யலாம், இல்ல வெள்ளிக்கிழமையிலயோ இல்ல செவ்வாய்க்கிழமையிலயோ நீங்க தாராளமா செய்யலாம். இப்படி செய்யும் போது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூஜை அறையில நீங்க ஒரு தீபம் ஏற்றி வைத்துக்கோங்க. உங்க குலதெய்வம் யாருன்னு உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அவங்கள்ட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய துணியா ஒண்ணு எடுத்துட்டு அதுல இந்த 3 பொருட்களையும் போடணும். அது என்னன்னா சுக்கு, மிளகு, கடுக்காய். சுக்கு, மிளகு, கடுக்காய் இந்த 3 பொருளையும் வாங்கி ஒன்னா முடிச்சா கட்டி உங்க உள்ளங்கையில வச்சுட்டு முருகனை நினைச்சுக்கோங்க. எனக்கு இருக்கக்கூடிய இந்த தரித்திரம் எல்லாமே போகணும், உன்னை நம்பிதான் நான் இருக்கேன் அப்படின்னு முருகப்பெருமான மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த முடிச்சு கொண்டு போய் நிலவாசல்ல கட்டி வச்சிருங்க. சரிங்களா? இப்படி நிலவாசல்ல ஏன் நம்ம கட்டணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நிலைவாசல் வழியாதான் நமக்கு இந்த நல்ல சக்தியா இருக்கட்டும் இல்ல கெட்ட சக்திகளாக இருக்கட்டும் எல்லாமே நுழையும். அப்போ நீங்க அந்த நிலைவாசல்ல முருகப்பெருமானை வேண்டிட்டு இந்த மாதிரி முடிச்சு கட்டும் போது முருகப்பெருமானுடைய அருளினாலும் அந்த பொருட்களுடைய சக்தியினாலும் எந்த விதமான கெட்டதும் நம்ம வீட்டுக்குள்ள நுழையாது. பொதுவாகவே வீட்டுல நம்ம சாம்பிராணி தூபம்லாம் காட்டும் போது மூலை முடுக்குகள்ல காட்டணும் காட்டணும்னு நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. இது எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கஷ்டம், இந்த நெகட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடியது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே நம்ம வீட்டுடைய மூலை முடுக்குகள்ல தான் ஸ்டோர் ஆகியிருக்கும். ஸோ அப்ப நம்ம அங்க தீபம் ஒரு தூபம் காட்டும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜி வெளியேற ஆரம்பிச்சிடும். அதனாலதான் அப்படி சொல்லுவாங்க. ஸோ இப்ப அந்த நெகட்டிவ் எனர்ஜி வீட்டுக்குள்ள நுழையாம தடுக்கிறதுக்கு இந்த முடிச்ச நீங்க நிலைவாசல்ல கட்டுவீங்க.
ஸோ அப்ப நமக்கு காவல் தெய்வமா முருகப்பெருமான் அங்க இருந்து எல்லா கெட்டதையுமே நம்ம அழிச்சிட்டு அந்த தரித்திரம் அப்படின்றது உங்க வீட்டுக்குள்ள நுழையவே நுழையாது. இது எத்தனை நாளைக்கு அங்க வைக்கலாம்? ஒரு மண்டலம் வைங்க. ஒரு மண்டலம்னா உங்களுக்கே தெரியும், 48 நாட்கள். 48 நாட்கள் முடிஞ்சதுக்கு அப்புறமா அப்ப இதை கழட்டிட்டு கொண்டு போயிட்டு யாருடைய கால் மிதியும் படாத மாதிரி ஒரு இடத்துல நீங்க வந்து போட்டுக்கோங்க. 48 நாட்களுமே நீங்க உங்க வீட்டுல கண்டிப்பா முருகப்பெருமானுடைய படத்துக்கு ஒரு பூ வைத்து ஒரு சின்ன நெய்வேத்தியம் அவருக்கு வச்சு ஒரு தீபம் ஏத்தி கண்டிப்பாக முருகனுக்கு உரிய கந்த சஷ்டி கவசத்தை படிச்சுக்கிட்டே வாங்க. எப்பேற்பட்ட தரித்திரமுமே உங்க வீட்டுக்குள்ள நுழையாம முருகன் உங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே வழங்கி உங்களை காப்பாத்துவாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.